கிளைமேட் கொஞ்சம் சில்லுன்னு இருந்தாலே நமக்கு காரமாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு கிடைச்சதுன்னா வாழ்க்கையே சொர்க்கம்தான். இந்த ஸ்பெஷலான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. இந்த ரெசிபிக்கு ரெண்டு சேப்பங்கிழங்கு எடுத்துக்கிறேன். வேக வச்சு எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு இருபது பல், அதையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்சியில் நைஸாக அரைப்படுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் விட்டு நம்ம வேக வச்ச சேப்பங்கிழங்க தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ஒன்று பாதியாக நறுக்கி லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் நல்லெண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸில் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு கால் டீஸ்பூன். வெங்காயம் நல்லா வதங்கணும். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ரெண்டு கொத்து. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு மீடியம் சைஸில் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். தக்காளி பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், புளி தண்ணி ஒரு அரை கப். அதிகமாக சேர்த்திங்கன்னா புளி குழம்பு மாதிரி ஆகிடும். புளி பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு முக்கால் கப் விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கடைசியாக நம்ம வேக வச்ச பூண்டை மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன். நான் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு புளி கொதிச்சதுக்கப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுன்னா அதில் இருக்க பச்சை வாசனையெல்லாம் போய் சேப்பங்கிழங்கும் பூண்டும் கலந்து ஒரு வாசனையை கொண்டு வரும். அது வேறு எந்த காயிலையும் வராது, சேப்பங்கிழங்குல மட்டும்தான் வரும். நீங்கள் முருங்கைக்காய், கத்திரிக்காய் வேறு எதுலையும் இதை ட்ரை பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த காய் வச்சு ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு.
நல்லா சூடாக சாப்பாடு போட்டு சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ஊற்றி அப்பளமோ ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.